அன்னையர் தினம் மதர்ஸ் டேயை முன்னிட்டு DLN Appa's University YouTube சேனலின் கிராண்ட் லான்ச் இரண்டு சிறப்பு காணொளி தொகுப்புகள். வாவ் தமிழா மேடையின் அன்னையர் தின விவாதமும் சிகரெட்டுக்கு சீ சீ சீ, இந்த இரண்டும் ஸ்கிரிப்டட் ஷோஸ். வாவ் தமிழா மேடையின் மதர்ஸ் டே அன்னையர் தின சிறப்பு நிகழ்ச்சியின் தலைப்பு தமிழ்நாட்டில் தாய்மார்களின் அடையாளம். இது பற்றிய விவாதம். குழந்தைகள் முதல் முதியவர் வரை அனைவரும் கலந்து கொண்டு தாயின் அடையாளத்தை மேம்படுத்த எடுத்துக்கொண்ட ஆர்வம், அக்கறை, நானா நீயா என்று எதிர்வாதம் செய்யாமல் நானும் நீயும் கைகோர்த்தால் மட்டுமே விடிவு காணலாம் என நடத்திய இந்த சிறப்பு நிகழ்ச்சியின் நல்ல முடிவுதான் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுடன் புகைப்பிடிப்பது சிகரெட்டை எதிர்த்து நடத்திய சாலை மறியல் போராட்டம். இன்று உலகத்தின் கவனமே நம்ம வெல்ஃபேர் ஸ்டேட் தமிழ்நாட்டின் பக்கம். அனைத்து நியூஸ் சேனலும் ஸ்பெஷல் நியூஸ் புல்லட்டினில் நமது தமிழ்நாட்டின் தாய்மார்கள் நடத்திய போராட்டத்திற்கு இளைஞர்கள் பேராதரவு தந்து தோள் கொடுத்து பக்கபலமாக நின்று சிகரெட் பிடிக்க மாட்டோம் என்று தன் தாய்க்கு உறுதி கொடுப்பது போல அமைந்தது. உலகத்தையே வியந்து பார்க்க வைக்கும் பரபரப்பு சாதனை இந்த public demonstration Mother's Day protest DLN Appa's University YouTube சேனலில் மட்டுமே காண கிடைக்கும். விரைவில் வருகிறது வாவ் தமிழா மேடையின் அன்னையர் தின விவாதமும் சிகரெட்டுக்கு சீ சீ சீ, இந்த இரண்டு சிறப்பு காணொளி தொகுப்புகளையும் காண தவறாதீர். அன்னையர் தினத்தன்று ஆண்மை என்றால் என்ன என்று விளக்கம் தரும் ஹுசைன் பாய், நவோதயா பள்ளிகளில் தலித் ஆண் மாணவர்களின் தற்கொலையை கண்டித்து ஒரு உயிரின் மதிப்பை கணக்கு போடும் ஆடிட்டர், சினிமாவில் தாய்மார்களின் அடையாளத்தை மட்டமாக சித்தரிக்கும் டைரக்டர்களை கிழி கிழி என கிழிக்கும் பள்ளி குழந்தைகள், இப்படி கலகலப்பாக நடந்த நானும் நீயும் கைகோர்க்கணும் என முடிந்த விவாத நிகழ்ச்சியான வாவ் தமிழா மேடை ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ. மே 11 அன்னையர் தினம் முதல் மே 31 புகையிலை எதிர்ப்பு தினம் வரை நமது DLN Appa's University YouTube சேனலில் தினமும் பதிவேற்றமாகும் காணொளிகளை காண தவறாதீர். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சட்டுப்புட்டுன்னு அந்த பெல் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பா அடுத்த மதர்ஸ் டேக்குள்ள இதை முடிச்சிடுவாங்க. இது ஒரு சேலஞ்சா எடுத்துக்கலாமா?
இதை ஒரு சேலஞ்சா எடுத்துக்குவோம்.
இந்த சேலஞ்சுக்கு நான் ரெடி. நீங்களும் ரெடியா?
Countdown begins. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Are you ready?